آمين. الحمد لله رب العالمين. ربنا لك الحمد شكر يا الله يا رحمن يا رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل على سيدنا محمد وآله وصحابه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிஞ்சு செய்த அனைத்து பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், எங்களுடைய நண்பர்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்தால் தான் யா அல்லாஹ் எங்களுடைய நன்மைகளுடைய பட்டியல் ஏறிவிடும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய நன்மையுடைய பட்டியல் ஏறினால்தான் யா அல்லாஹ் எங்களால் சுவனம் செல்ல முடியுமே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விதமான பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விட்டுரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன்னிக்க கூடியவன் உன்னை தவிர வேற யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டு எங்களுடைய பணத்தை சரியான பாதையில் பகிரக்கூடிய பாக்கியத்தை தந்தவர் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய சிந்தனையினால் நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிறருடைய எண்ணங்களை நாங்கள் தப்பாக எடுத்துக்கொள்ளலாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அடுத்தவருடைய பார்வைகளை நாங்கள் தப்பாக புரிந்து கொள்ளலாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அடுத்தவருடைய பேச்சுக்களை நாங்கள் தப்பாக புரிந்து கொள்ளலாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இது அனைத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விதமான பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய சிந்தனையினால் செய்த அனைத்து விதமான பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அடுத்தவர்களை நினைத்து நாங்கள் தப்பாக நினைத்து இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த தப்பான நினைப்பு உன்னுடைய அடியானுக்கு ஒரு குறையாக அமைந்து விடுமே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த குறையை கண்டு நீ எங்கள் மீது பாவத்தை சுமத்தி விடுவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பாவத்தினுடைய சுமையை எங்கள் மீது சுமத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய இதயத்தை நீ எப்பொழுதும் நீ யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விதமான பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கண்கள் செய்த அனைத்து பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ பார்க்க கூடாது என்று சொல்லியிருக்கிறதை நாங்கள் பார்த்திருக்கலாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் தடுத்தார்களோ அதையெல்லாம் நாங்கள் செய்திருக்கலாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் காண சொன்னார்களோ அதையெல்லாம் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நியாமத் என்று சொன்னார்களோ, நீ எதையெல்லாம் நியாமத் என்று சொன்னியோ அதையெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டும் யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களை நாங்கள் அறிந்து அதனுடைய நியாமத்துகளை நாங்கள் அறிந்து உனக்கு சுக்குரு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உடல் அமைப்பை எங்களால் கூட நீ முழுமையாக அறிய முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படியாப்பட்ட படைப்பை படைத்தவன் நீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை நாங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னால் மிகவும் ஒரு கடுமையான விஷயம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை முழுமையாக அறிய விட்டாலும் யா அல்லாஹ் உன்னுடைய இல்மை எங்களுக்கு தந்தார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய தன்மைகள் எப்படி என்று எங்களுக்கு கற்றுக்கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கற்றுக் கொடுக்க ஆசிரியர் வேண்டும் என்று தேவையில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீதான் யா அல்லாஹ் ஆசிரியனாக இருந்தாய் யா அல்லாஹ். நீதான் யா அல்லாஹ் சீட யா அல்லாஹ், அவர்கள் உன்னிடம்தான் யா அல்லாஹ் சீடனாக இருந்தார்கள் யா அல்லாஹ். அனைத்து விதமான கல்விகளையும் அவர்களுக்கு நீ கற்றுக் கொடுத்தாயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படி ஒரு இல்காமியத்தை எங்களுடைய கல்விகளை நீ போற்றுவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்து விதமான சிந்தனைகளையும் சீராக அமைக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த யா அல்லாஹ். யா அல்லாஹ், தொலைநோக்கு பார்வை என்று சொல்வார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவிற்கு நீ ஞானத்தை கொடுத்திருக்கிறாய் அந்த அளவிற்கு எங்களுடைய கல்வி தாங்காது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய கல்வி அளவிற்கு எங்களுடைய கல்வி இருக்காது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய இல்மினுடைய அளவு எங்களுடைய மூளை தாங்காது யா அல்லாஹ். என்றாலும் யா அல்லாஹ், உன்னுடைய இல்மு 100% எங்களுக்கு வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ செய்த அனைத்து விதமான அழிவுகளும் யா அல்லாஹ் ஒரு படிப்பினை யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த படிப்பினையில் இருந்து நாங்கள் எங்களுடைய பாவத்தை விட்டு நாங்கள் பாக்கியமாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பாவத்தை விட்டு நாங்கள் பாக்கியமாக வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தவர் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய தௌஃபீகை நாங்கள் எப்பொழுதும் எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய தௌஃபீகை நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் வருந்தி உன்னுடைய நினைவில் நான் உங்களுடைய தௌஃபீகை நாங்கள் எப்போதுமே நினைவில் வைத்து கொண்டே இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வாய் இந்த நேரத்தில் துவா செய்து கொண்டிருந்தாலும் யா அல்லாஹ் புறம் பேசாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த வாய்க்கு தந்தார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வாய் உன்னிடம் தான் பேசி கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். யா என்றாலும் யா அல்லாஹ் குறை பேசக்கூடிய வாயாக இதை ஆக்கிவிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவருடைய செவிகளை நீ சீரான செவிகளாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தை விட்டு நீ அகற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நன்மையான விஷயங்களையும் உன்னுடைய குர்ஆனுடைய வசனங்களையும் யா அல்லாஹ் நன்மையான வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் கேட்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருபுரி யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆபாசமான வார்த்தைகளை விட்டு எங்களுடைய நாவுகளை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கேட்பதை விட்டு எங்களுடைய காதுகளை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பேசுவதை விட்டு எங்களுடைய நாவுகளை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆபாசத்தை பார்ப்பதை விட்டு எங்களுடைய கண்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாதங்களை நீ பாவத்தின் பக்கம் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கைகளுடைய விரல் கூட அசையக்கூடாது யா அல்லாஹ். பாவத்தினுடைய விஷயத்திற்காக யா அல்லாஹ் அனைத்துமே உனக்காக வேண்டியும் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வாழ்ந்தார்கள் அப்படி வாழ்ந்தார்கள் என்று பேசிவிடலாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களைப் போல் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீ அருள் புரிய வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களைப் போல் ஒரு மனிதன் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ என்ன எல்லாம் செய்தாயோ யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ என்ன எல்லாம் செய்தாயோ அதையெல்லாம் செய்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் தகுதி படைத்தவர்கள் அல்ல யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்றாலும் அவர்களுடைய உம்மத்துகளாக நாங்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய உம்மத்தை நினைத்து அவர்கள் எவ்வளவு ஏங்கியிருக்கார்கள் என்பது உனக்கு அறியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களுக்காக வேண்டி அவர்கள் எந்த அளவிற்கு நீ பாவப்பட்டார்கள் என்பதை நீ பார்த்திருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நினைத்து அவர்கள் எவ்வளவு வருந்தினார்கள் என்பது உனக்கு தெரியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ சட்டங்களை அவர்கள் உம்மத்திற்காக வேண்டி குறைத்து தந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நோம்பினுடைய விஷயங்களை அவர்கள் எவ்வளவோ சலுகைகள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெண்களுக்கு எவ்வளவோ சலுகை தந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்றாலும் அந்த சலுகையை பயன்படுத்தாமல் இருக்கிறோமே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை எல்லாம் பயன்படுத்தி உன்னுடைய பாக்கியத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பாழான இந்த உலகத்தில், பாலகர்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் யா அல்லாஹ் எங்களை நீ பாவத்தை விட்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய சிந்தனையிலே வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தர் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நீ அறிந்தவன் யா அல்லாஹ். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைர கல்கி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.